தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி காலமானார். நிமோனியா பாதிப்பால் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் உயிர் பிரிந்தது. சீதாராம் யெச்சூரி மறைவுக்கு இரங்கல். டெல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்ட கொடி. இந்தியாவை மிகச்சிறந்த வகையில் புரிந்து வைத்தவர் சீதாராம் யெச்சூரி என ராகுல் காந்தி புகழாரம். மமதா, நிதின் கட்கரி உள்ளிட்ட தலைவர்களும் இரங்கல். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு சீதாராம் யெச்சூரியின் உடல் தானம். ஆராய்ச்சி மற்றும் கல்வி நோக்கத்திற்காக குடும்பத்தினர் வழங்க ஒப்புதல். வேலூர் சிறைத்துறை டிஐஜி ராஜலட்சுமி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம். கைதிகளை வீட்டு வேலைக்கு பயன்படுத்திய புகாரில் சிறைத்துறை டிஜிபி மகேஸ்வர் தயாள் நடவடிக்கை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்காவிலிருந்து திரும்பியவுடன் கட்சியில் மாற்றங்கள் செய்ய வேண்டும். திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் கோரிக்கை.
ஆக அவர் வருகிறார். வந்த பிறகு இயக்கத்தில் பல மாறுதல்கள் செய்ய வேண்டும். இது இருக்கிற 1.5 ஆண்டு காலம் தேர்தல் பணியில் வைத்தால் செய்தாக வேண்டிய நிலை இருக்கிறது.
திருப்பூரில் மகாவிஷ்ணுவுக்கு சொந்தமான அறக்கட்டளை அலுவலகத்தில் 5 மணி நேரம் விசாரணை நடத்திய காவல்துறை. மகாவிஷ்ணுவை நேரில் அழைத்துச் சென்று விசாரித்த நிலையில் ஹார்ட் டிஸ்க் பறிமுதல். மதுரையில் தீ விபத்து நடந்தபோது சகோதரரை செல்போனில் அழைத்து உதவி கேட்ட பெண் மூச்சு திணறலுடன் கதறும் ஆடியோ வெளியானது.
ஐயோ அம்மா, அண்ணே, ஐயோ, மூச்சு வாங்குது, யாராவது காப்பாத்துங்க. ஐயப்பா.
மதுரையில் தீ விபத்துக்குள்ளான கட்டடத்தை இடிக்க முடிவு. நோட்டீஸ் அனுப்பி ஒரு வாரத்திற்குள் இடிக்க மாநகராட்சி திட்டம். கூலிப் போதைப் பொருளுக்கு பள்ளி மாணவர்கள் கூட அடிமையாகியுள்ளதாக உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி வேதனை. நாடு முழுவதும் ஏன் தடை செய்யக்கூடாது என விளக்கம் அளிக்க மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவு.
ஆதார் விவரங்களை டிசம்பர் 14 வரை கட்டணமின்றி புதுப்பித்துக் கொள்ளலாம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அறிவிப்பு. தமிழகத்தில் டெங்கு பாதிப்பால் மேலும் ஒருவர் உயிரிழப்பு. செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த 37 வயது ஆண் இறந்ததாக மருத்துவத்துறை தகவல். பிரதமர் மோடியுடன் பாரிஸ் பாராலிம்பிக்ஸ் போட்டியில் பங்கேற்ற இந்திய அணியினர் சந்திப்பு. பதக்கம் வென்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பாராட்டு. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே வண்டுகள் படையெடுப்பால் நெற்பயிர்கள் பாதிப்பு. 1000 ஏக்கர் பரப்பில் பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை. தமிழ் தமிழ் என பேசி வரும் நிலையில் ரகடத்தை பலருக்கு சரியாக உச்சரிக்க தெரியவில்லை. உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி கருத்து. குற்றாலம் அருவிகளில் குளிப்பதற்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கம். உற்சாகமாக குளித்து மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள். 15 ஆண்டுகளுக்கு பிறகு இயக்குனர் சுந்தர் சி உடன் கைகோர்க்கும் வடிவேலு. கேங்கர்ஸ் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டு வடிவேலுவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து. அசோக் நகர் பள்ளியில் பிற்போக்கு பேச்சு தொடர்பான விசாரணை அறிக்கை தலைமைச் செயலாளர் முருகானந்தத்திடம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மகாவிஷ்ணு சர்ச்சைக்குரிய வகையில் பேசியது பற்றி பள்ளிக்கல்வி இயக்குனர் கண்ணப்பன் அறிக்கை அளித்திருக்கிறார். தலைமை ஆசிரியர் தமிழரசியிடமும் பள்ளியிலும் விசாரணை நடத்திய நிலையில் அறிக்கை தலைமைச் செயலாளரிடம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தன்று அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மகா விஷ்ணு என்பவர் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசிய விவகாரம் என்பது பெரும் சர்ச்சையானது. இந்த நிலையில எந்த அனுமதியோடு அவர் பள்ளியில் பேசினார் என்பது குறித்த ஒரு விளக்க அறிக்கையை அரசிடம் தயார் செய்வதற்காக பள்ளி கல்வித்துறை கடந்த 5 நாட்களுக்கு மேலாக விசாரணை நடத்தினாங்க. குறிப்பாக அந்த பள்ளி தலைமை ஆசிரியர், அதே போல சென்னை மாவட்ட கல்வி அலுவலர், அதே போல உள்ளிட்ட பல்வேறு நபர்களுடன் இந்த விசாரணை அறிக்கை தயார் செய்யப்பட்டு கடந்த 2 நாட்களாக தலைமைச் செயலாளரை பள்ளி கல்வித்துறையுடைய முதன்மை செயலாளர் மதுமதி, அதே போல பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குனர் கண்ணப்பன் ஆகிய இருவரும் இந்த இறுதி அறிக்கை தொடர்பாக 2 முறை நேற்றும் நேற்று முன்தினமும் சந்தித்து பேசிய நிலையில இன்று அந்த அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில இந்த அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறாங்க. மிக குறிப்பாக இன்றைய தினம் சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் தமிழரசி நேரில் சந்தித்து, அதாவது பள்ளி கல்வியினுடைய முதன்மை செயலாளர் மதுமதி அவர்களை நேரில் சந்தித்து தன்னுடைய விளக்கத்தையும் அளித்திருக்கிறார். குறிப்பாக மாவட்ட கல்வி அலுவலருடைய ஒப்புதலோடு தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது எனவும் தன்னுடைய விளக்கத்தை அளித்திருக்கிறார். இந்த நிலையில சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளி சர்ச்சைக்குரிய சொற்பொழிவு நிகழ்த்தப்பட்ட விவகாரத்தில் துறை ரீதியாக விசாரிப்பதற்கான பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் தலைமையில் அமைக்கப்பட்ட விசாரணை குழுவின் அறிக்கை தலைமைச் செயலாளருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகு அரசு இதில் ஆராய்ந்து சட்டப்பூர்வமாக மிக முக்கியமாக துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. அரசு இதில் ஆராய்ந்து ஒரு முடிவெடுப்பாங்க.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.
தமிழ்நாட்டில் டெங்கு பாதிப்பால் மேலும் ஒருவர் உயிரிழந்ததால் நடப்பாண்டில் மட்டும் உயிரிழப்பு எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளது. மாநிலம் முழுவதும் டெங்கு பாதிப்பு இருந்து வரும் நிலையில் இதுவரை 12,600 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். டெங்கு பாதிப்பால் நடப்பாண்டில் ஏற்கனவே 4 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த 37 வயது ஆண் ஒருவர் தற்போது டெங்கு பாதிப்பால் உயிரிழந்துள்ளார். காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு கடைசி நேரத்தில் மருத்துவமனைக்கு வந்ததால் உயிரிழந்ததாக மருத்துவத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவமனையை அணுகி சிகிச்சை பெறவும் மருத்துவத்துறை அறிவுறுத்தியுள்ளது. காய்ச்சலுக்கு தானாக வீடுகளில் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம் எனவும் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் அறிவுறுத்தியுள்ளார்.
உடல்நிலை பாதிக்கப்பட்டவருக்கு போடுவதற்கான மருத்துவ ஊசிகள் இல்லை இவை. போலீஸை பார்த்ததும் போதையாசாமிகள் தூக்கி எறிந்துவிட்டு சென்றவை. குடியாத்தம் அருகே தட்டப்பாறை கிராமத்தையொட்டி மலையடிவாரத்தில் இளைஞர்கள் சிலர் போதை ஊசி பயன்படுத்துவதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் காவல்துறையினர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சந்தேகத்துக்கு இடமான முறையில் அமர்ந்திருந்த இளைஞர்களின் அருகே சென்றுள்ளனர். காவல்துறையினரை கண்டதும் அங்கிருந்த இளைஞர்கள் தப்பியோடிய நிலையில் அவர்கள் அமர்ந்திருந்த இடத்தில் போதை ஊசிகள் கிடந்தன. பின்னர் அந்த போதை ஊசிகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக 17 வயது சிறுவனை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
கீழடி அகழாய்வில் உடையாத சிவப்பு நிற மண்பானை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் கீழடியில் 10ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெற்று வருகிறது. இதில் 10 குழிகள் தோண்ட முடிவு செய்யப்பட்டு இதுவரை 9 குழிகள் தோண்டப்பட்டன. இந்நிலையில் தற்போது உடையாத சிவப்பு நிற மண்பானை கண்டறியப்பட்டது. இது 2 அடி உயரம், 1.5 அடி அகலம் கொண்டதாக உள்ளது. முன்பு உடைந்த பானைகளே கிடைத்த நிலையில் தற்போது உடையாத சிவப்பு நிற பானை கண்டறியப்பட்டுள்ளது. அகழாய்வில் ஏற்கனவே கண்ணாடி பாசிகள், தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பானையோடு கண்டெடுக்கப்பட்டது. அதேபோல உடைந்த செம்பு உலோகத்தாலான பொருட்கள் மற்றும் யானை தந்தத்தாலான ஆட்டக்காய்கள் கண்டறியப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மகாவிஷ்ணுவின் சர்ச்சை பேச்சு தொடர்பாக தலைமை ஆசிரியை பள்ளிக்கல்வித்துறை செயலாளரிடம் விளக்கம் அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், கடந்த செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தன்று அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மகாவிஷ்ணு என்பவர் ஒரு சொற்பொழிவு நிகழ்ச்சி கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசிய அந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் சர்ச்சையானது. இதை தொடர்ந்து அரசு அவரிடம் அந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் அறிக்கை என்பது தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில கடந்த 2 நாட்களாக தமிழக பள்ளிக்கல்வித்துறையினுடைய இயக்குனர் கண்ணப்பன் கடந்த 2 நாட்களாக தலைமைச் செயலாளரை நேரில் சந்தித்து அந்த அறிக்கையின் இறுதி நிலவரம் குறித்து விளக்கம் அளித்திருந்த நிலையில அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியை தமிழரசி தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை செயலாளர் மதுமதியை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து இந்த சம்பவம் தொடர்பாக நேரில் விளக்கம் அளித்திருக்கிறார். மேலும் சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவின் அடிப்படையிலேயே பள்ளியில் அந்த மகாவிஷ்ணு என்பவருடைய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் முதன்மை செயலாளரிடம் அந்த பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் தமிழரசி விளக்கம் அளித்திருக்கிறார். எனவே அனைவருக்கும் தகவல் தெரிவித்த பின்புதான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும், முதலில் இந்த பள்ளி மேலாண்மை குழுவில் ஒரு முடிவெடுத்த பிறகு அதில் யாரை அழைக்கலாம் அப்படிங்கறத அந்த கூடி முடிவெடுத்தோம். அதுல மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருடைய உத்தரவின் அடிப்படையில் தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும் நேரில் விளக்கம் அளித்திருக்கக்கூடிய நிலையில நாளையோ அல்லது நாளை மறுதினமோ அரசிடம் இந்த அறிக்கையை பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அளிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பாலுவேல்.
அபினேஷ், ஏற்கனவே தலைமை ஆசிரியை மேல முதற்கட்ட நடவடிக்கையாக பணியிட மாற்றம் என்பது மேற்கொள்ளப்பட்டது. தற்போது அவர் செயலாளரிடமும் விளக்கம் அளித்திருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த அறிக்கை அளிக்கப்பட்ட பிறகாக வேறு ஏதேனும் மேல் நடவடிக்கைக்கான வாய்ப்பு இருக்கிறதா?
சம்பவம் பெரும் சர்ச்சையானதை தொடர்ந்த உடனடியாக 2 பேர் பணியிட மாற்றம் செய்தாங்க. இருப்பினும் இந்த விவகாரம் தொடர்பாக முழு விசாரணை என்பது நடைபெறும். அதற்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டுக்கான காரணம் யார் அவரை அழைத்திருந்தாங்க அப்படிங்கிறத ஒரு முழு விசாரணை நடைபெற்று வருகிறது. அந்த விசாரணையில ஒருவருக்கொருவர் தங்களுக்குள்ளாகவே மாற்றி கூறுவதன் அடிப்படையில யார் இந்த நிகழ்ச்சியை இந்த நபரை முன்மொழிந்தாங்க அப்படிங்கிறதுல விசாரணையின் முடிவுல தான் தெரிய வரும். அதற்கு பிறகு அந்த அறிக்கையின் அடிப்படையில துறை ரீதியான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளும் அப்படிங்கிற எதிர்பார்க்கப்படுது. பொதுவாக இது போன்ற அரசு ஊழியர்கள் இது போன்ற தவறை செய்திருந்தால் துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதுதான் வழக்கமாக இருக்கும். ஆனால் இதுல யார் செய்தாங்கன்னு தவிர இல்ல யார் மீது குற்றம் அப்படிங்கிறதுதான் அறிக்கைக்கு பிறகு அரசு முடிவெடுக்கும். அதற்கு முன்பாக உடனடி நடவடிக்கையாக இரண்டு பேரை வந்து பணியிடம் மாற்றம் செய்து உத்தரவிட்டிருக்கிறது. ஒரு இடைக்கால உத்தரவாக இருந்தது. அதற்கு பிறகு இந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் ஒரு அடுத்த கட்ட ஒரு இந்த நடவடிக்கை அரசு என்ன எடுக்க போகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். பாலகு.
நன்றி அபினேஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.
திருவாரூரில் சாம்பிராணி வியாபாரம் செய்யலாம் என ஆசை காட்டி லட்சக்கணக்கில் மோசடி செய்தவர் தலைமறைவாகியுள்ளார். ஸ்ரீ அம்பாள் டிரேடர்ஸ் என்கிற பெயரில் அலுவலகம் வைத்து நடத்தி வந்தவர் திருப்பூரை சேர்ந்த ரமேஷ். இவர் குறைந்த முதலீட்டில் சாம்பிராணி தயாரித்து மாதம் 30,000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என ஆசை காட்டி ஏராளமான பெண்களை திட்டத்தில் சேர்த்தார். இதனை நம்பி இல்லத்தரசிகள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் பலர் 5,000 ரூபாய் டெபாசிட் கட்டி இத்திட்டத்தில் சேர்ந்தனர். இந்த நிலையில் ரமேஷ் திடீரென தலைமறைவான நிலையில் அவரது 2 மொபைல் எண்களும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டன. இதனால் அதிர்ச்சியடைந்த பெண்கள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்தனர்.
சரி, நேரடியாக அந்த பொண்ணு அங்கே வேலை பார்த்த பொண்ணுகிட்ட பணம் கட்டினது எல்லாம் தெரியுமேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட ஃபோன் அடித்தோம். நீங்கள் வாங்கக்கா, நாங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணதை சொல்லிக்காம எப்போம்மா பணம் வாங்க வர்றதுன்னு கேட்டேன். நீங்கள் 11:30 10:30க்கு தான் நாங்கள் ஆஃபீஸ் திறப்போம், நீங்கள் அதுக்கு மேலே வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் 11:30 மணிலேருந்து இங்கே வந்து பார்க்குறோம் சார், செல்லு காலையிலேருந்து சுவிட்ச் ஆஃபு. அதுக்கப்புறம் அவங்களும் வரல.
லட்சக்கணக்கில் பணத்தை சுருட்டிக் கொண்டு தலைமறைவானவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.